ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி நம்ம பேச போகிறோம். இந்த இடிஏ நிறுவனம் அப்படின்றத பற்றி ஏற்கனவே ராவணாவில் பல முறை ரெண்டு முறை பேசியிருக்கிறோம். பிரபலமான தாதா தாவூத் இப்ராஹிமினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்றது ஏற்கனவே பேசியிருந்தேன். அதை தொடங்கினது வந்து கீழக்கரை தொழிலதிபர் அப்துல் ரஹ்மான்றவர் தான் அந்த இடிஏ அப்படின்ற மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் வர்த்தகம் அது இது நிறைய செய்துட்டு இருக்கிறாங்க. துபாய் இன்னும் மற்றபடி வெளிநாடுகள் பல்வேறு நாடுகளில் அதுக்கு நிறைய தொழில் இதெல்லாம் இருக்குது. அதில் வந்து சலாவுதீன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மே எம்டியாக வந்து முதல்ல உள்ளே நுழையிறாரு. அந்த சலாவுதீன் தான் வந்து தாவூத்தோட அந்த வட்டாரங்களோட நெருங்கின தொடர்புக்குள்ளே போகிறாரு. அது பல நிறுவனங்கள் பல நாடுகளில் இருக்குது இல்லை, அது அந்த நெட்வொர்க்கில் அவர் வந்து அந்த இதுக்கு துபாயில் இருந்துட்டு தாவூத்தோட அந்த நெட்வொர்க்கில் போகிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்துல் ரஹ்மானுடைய அந்த ஷேர் எல்லாமே குறைச்சி அதுக்கு எல்லாமே தன்னை வந்து இவர் தான் முன்னே நிறுத்தி சலாவுதீன் அதை அபகரித்தார் அப்படின்னு ஏற்கனவே ஒரு செய்தி நம்ம போட்டிருந்தோம். இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த சலாவுதீன் இந்த கூட்டம் அவருடைய மகன் அமித் சலாவுதீன் இவங்க இவர் வந்து என்னென்னா அந்த கம்பெனி முழுக்க முழுக்க டேக் ஓவர் பண்ணிவிட்டு மிகப்பெரிய அளவில் சீட்டிங் முறைகேடு அது இதுன்னு நடந்துங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தாவூத்தோட நெட்வொர்க் இந்த மாதிரி மும்பை குண்டு வெடிப்பில் வந்து அவன் தாவூத்தோட தாவூத் இப்ராஹிமினோட நெருங்கிய கூட்டாளியாக இருக்கக்கூடிய சோட்டா ராஜனுக்கும் தாவூத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அது அப்போ பிரபலமாக பேசப்பட்டது. இவரை வச்சு அவரை முடிப்பாங்களா, அவரை வச்சு இவரை முடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப சோட்டா ராஜன் வந்து தலைமறைவாக வெளிநாட்டில் இருந்துட்டு இருக்கிறாரு. மலேசியா இன்னும் மற்ற நாடுகளில் இருக்கிறாரு. அப்போ அந்த சோட்டா ராஜனை ப போட்டு தள்ளுறதுக்காக சீனாவில் இருக்கக்கூடிய அதனுடைய அண்டர்கிரவுண்டில் இருக்கக்கூடிய அந்த தாதாக்களை வைத்து அவரை சுட்டு தள்ளுறதுக்கான ஒரு முயற்சி நடக்குது. மலேசியாவில் தப்பிச்சிட்டாரு தப்பிச்சிட்டார். அந்த சம்பவத்துக்கு ஃபைனான்ஸ் அது இது எல்லாமே செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடிஏ நிறுவனத்தில் இருந்தாலும் அந்த சலாவுதீன் சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் பெரிய தொழிலதிபர், அவரை வந்து டேக் ஓவர் பண்ணிவிட்டு அவரை ஓரம் கட்டிட்டு அது எல்லாமே அபகரிச்சுட்டு இருந்தார்னு சொன்னார்ல, அவர் தான் அதுக்கெல்லாம் பெரிய பக்கபலமாக இருந்தது தாவூத் இப்ராஹிமுடைய அந்த நிழல் உலக ஆட்கள். இந்த அபகரிக்கிறதுக்கு அப்துல் ரஹ்மான் இருக்கிறத எடுத்து இவர் தான் பக்கம் வச்சுக்கிறதுக்கு எல்லாமே சப்போர்ட்டாக இருந்தது. அதற்கு பரிகாரமாகவும் என்னவோ இந்த மாதிரி தாவூத்தினுடைய நிழல் உலக விஷயங்களுக்கு வந்துட்டு பொருளுதவி செய்வது மற்ற இது செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. இவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு சலாவுதீன் இருக்குது. இந்த சலாவுதீனுடைய மகன் அமித் சலாவுதீன் வந்துட்டு அவர் பேரில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. துபாயில் வந்து ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை வந்து மிகப்பெரிய அளவில் அப்துல் ரஹ்மான் வந்து தொடங்குறாரு. இன்னும் ஷேக்குங்கள்லாம் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
அந்த துபாய் நிறுவனத்துக்கு மீரான் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எம்டியாக வந்து போடுறாரு. அமீர் சலாவுதீன் தான் அதனுடைய அவர் அவர் தான் சலாவுதீனுடைய மகன் தான் அமீர் சலாவுதீன். அவர் டேக் ஓவர் பண்ணி நடத்திட்டு இருக்கிறார். அதில் மீரான்னு இருக்கிறாரு நிர்வாகத்தில் ஒருத்தர். இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிறுவனத்தில் முதலீடு பட்ட அந்த ஷேக்கினுடைய பணம் ஒன்று மற்றவருடைய பணம் எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய நிறுவனமாக இருக்குல்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அட்டையை போட்டு தமிழ்நாட்டுக்கு இன்னும் மற்ற நாடுகளில் கொண்டு வந்து பெரிய அளவில் சொத்து அது இது ரியல் எஸ்டேட் இப்படி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறப்ப அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியுது. எங்கே துபாயில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியுது. அங்கே பெரிய முதலீட்டாளர்கள்லாம் துபாயில் போய் தொழில் தொடங்கலாம். அது பரவ சமீப காலமாக பெரிய அளவில் அந்த நாடு இந்த மாதிரியான விஷயங்களில் சிங்கப்பூர் மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமுங்க துபாயில். அந்த நிறுவனத்தில் வந்து அமீர் சலாவுதீன் அவருடைய மேலாளராக அந்த நிறுவனத்தினுடைய இன்னொரு நிர்வாகியாக மீரான் என்றவர் இருக்கிறார். சேர்ந்து அட்டையை போட்ட பணம் மட்டும் சில ஆயிரம் கோடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியாக வந்து பார்க்குறாங்க, விசாரிக்கிறாங்க. அந்த ஷேக் ஒருத்தர் அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, துபாய் அரசுக்கிட்ட வந்து புகார், காவல்துறையில் புகார், விசாரணை. ரெண்டு பேரும் கிரேட் எஸ்கேப். யார்? மீரான், சலாவுதீன், இவங்க ரெண்டு பேரும் கிரேட் எஸ்கேப். எங்கன்னா இங்கே தான் இருப்பாங்கன்னா மலேசியா இருப்பாங்கன்னா மற்ற இடத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சலாவுதீன் கூட இப்படி இருந்துட்டு இருக்கிறப்ப ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வந்து கத்தாருக்கு போகிறாரு. இந்த மீரான் சலாவுதீன், அமித் சலாவுதீன் இவர் கூட இருந்து மோசடி பண்ணால் அந்த மீரான் ரெண்டு பேர் மேலேயும் கத்தாரில் வழக்கு இருக்கிறது, அந்த துபாயில் வழக்கு இருக்கிறது. இருந்தாலும் இவர் என்ன பண்ணுறாரு, கத்தாரில் போகிறாரு. சில விஷயங்களை வந்து சரி பண்ணி இன்னும் மற்ற விஷயங்கள் பணம் அது இது எல்லாமே அங்கே இருந்துக்கிட்டு செட்டில் பண்ணி எல்லாத்தையுமே சில விஷயங்கள் ஒழுங்கு பண்ண வேண்டியது இருக்குன்னு போகிறாரு. அந்த நேரம் பார்த்து கத்தார் விமான நிலையத்திலேயே அந்த போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி துபாய் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுது. ஏற்கனவே அவங்க எல்லாமே நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க அண்டை நாடுகள்ன்ற பேரில். அதனால் ஏர்போர்ட்டுக்கு போனோன்னா அவர் வந்து பண்ணிட்டார். உடனடியாக அமித் சலாவுதீன் உழுந்து அடிச்சுக்கிட்டு கத்தார் போகிறாரு. அங்கே இருந்தபடி, ஏன்னா துபாய் போனார்னா இவருமே இவரும் கைது செய்யப்படுவார். அதனால் கத்தார் போயிட்டு எப்படியாவது ஏதாவது செய்ய முடியுமா, அவரை மீட்டு கொண்டு வந்துட முடியுமா மீரானை. ஏன்னா மீரானுக்கு வந்து பல அண்டர் கிரவுண்ட் விஷயங்கள் வந்து தெரியும், பல ஆயிரம் கோடி பண போக்குவரத்து இந்த விஷயங்கள்லாம் தெரியும். இந்த கதையில் மட்டும் மூணு மீரான்கள் வராங்க. அதனால் அது தெளிவாக சொல்லிடுறேன். இவர் வந்து துபாய் நிறுவனத்தில் இருந்த மீரான், அங்கே வந்து பண மோசடி பண்ணிட்டு ஓடிட்டு இருந்தவர். இப்போ கத்தாரில் பிடிச்சிட்டாங்க, துபாயில் ஒப்படைச்சிருக்காங்க விசாரணை. அதுக்கு பிறகு அங்கே வந்து அவருக்கு இரண்டு ஆண்டு தண்டனை, அமித் சலாவுதீனுக்கு மூன்று ஆண்டு தண்டனை. மோசடி பண்ணிட்டு ஓடி வந்தாங்களா அந்த விஷயத்துக்காக, பண மோசடி. உடனே அமீர் சலாவுதீன் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு கத்தார்லேருந்து திரும்ப இங்கேயே வந்துடுறாரு. இன்னும் மல பல இடங்களுக்கு போயிட்டு அடிக்கடி மலேசியா போவார். அவங்க அப்பா சலாவுதீன் மலேசியாவில் இருக்கிறாரு. அமீர் சலாவுதீன் இங்கே மலேசியா இன்னும் மற்ற நாடுகள் போவார். இந்த பக்கம் போக மாட்டார், துபாய் கத்தார் அந்த பக்கம் போகிறதில்ல. இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேடப்படும் ஒரு குற்றவாளியாக அங்கே வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாரு அமீர் சலாவுதீன். இப்போதைக்கு இங்கே இருந்துக்கிட்டு பல்வேறு அண்டர் கிரவுண்ட் வேலைகள்லாம் செய்துக்கிட்டு இருக்கிற அந்த இதில் தொடர்பு இருக்குது.
ஏதோதோ வழக்குகள் ஏதோதோ விஷயங்கள்லாம் தேடுது ஒன்றிய அரசு, மத்திய அரசுனுடைய அந்த நிர்வாகம், இடி, அமலாக்கத்துறை, மற்றபடி இப்படி பல பிரிவு இருக்குல்ல. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் என்னன்னு தெரில, அப்படியே நியூட்ரலாக பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குதா என்னன்னு தெரில. பல விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அமீர் சலாவுதீனுடைய செக்ரட்டரியாக செயல்பட்டவர் வந்து இன்னொரு மீரான். துபாயில் வந்து தொழில் முதலீட்டில் அதில் இணைஞ்சி ஒரு நிர்வாகியாக இருந்த மீரான் வந்து வேற, அமீர் சலாவுதீனுடைய செக்ரட்டரியாக இருக்கிற ஒரு பேரும் மீரான். இந்த மீரான் யாருன்னாக்கா தமிழ் பரபரப்பாக தமிழ்நாட்டினுடைய பிரபலமான தலைவர் ஒருத்தர் வந்து என்னுடைய வளர்ப்பு மகன் மாதிரி இந்த மீரான் அப்படின்னாரு. காரணம் வந்துட்டு இங்கேருந்து பலது அங்கே போய் அங்கேருந்து பலது இங்கே அப்படியே வருது, இங்கேருந்து போய் அங்கேருந்து வருதுன்றாங்களோ அந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடியவர் யார் இந்த மீரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரபலமான கட்சியில் அயலக பணி அந்த நிர்வாகத்திலையும் இருக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு அடிபட்டது. அந்த மீரான் இவர் கண்ட்ரோல் ஒரு முப்பதாயிரம் கோடி. இந்த முப்பதாயிரம் கோடி எப்படி போனது வந்ததுன்னு இல்லை, இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து விஷயம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுவும் விசாரிக்கப்படாமல் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த மீரான் மேலேயும் ஏகப்பட்ட அலிகேஷன், ஏகப்பட்ட சிக்கல் நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் இவர் இங்கே வந்து விசாரிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு, கண்காணிக்கப்படக்கூடிய நபராக இருக்கிறாரு. சமீபத்தில் வந்துட்டு நேராக வந்து கேரளா வந்து கேரளாவிலேருந்து சொந்த ஊர் பாபநாசம் பக்கம் வந்து குடும்பத்திலலாம் பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி இவரை பற்றி சொல்கிறாங்க. இவர் வந்து நேரடியாக இதில் வந்து ஒன்றும் எதுலேயும் இல்லை, ஆனால் கண்காணிப்பில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நபர் மூலமாகவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிறுவனத்துலேருந்து பல நூறு கோடிகளுக்கு மேலே வேறு வேறு வழியில் வந்து இவர் மூலமாக போயிருக்கிறது. என்னுடைய வளர்ப்பு மகன் மாதிரி அப்படின்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு தலைவர்லாம் சொன்னது. இந்த பின்னணியில் வந்து விசாரிக்கிறப்ப நடமாட்டம் அதிகமாகவே இருந்திருக்கலாம். என்ன நடமாட்டம்னு உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் போய் தொழில் முதலீட்டுக்கு இழுத்துட்டு வர்றதா சொல்லிட்டு போய் பேசிகிட்டு இருந்தாங்களே, அந்த தொடர்பில் இது வந்து பெரிய அளவில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சலாவுதீன் பற்றி இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழப்போர் முடிவுக்கு வந்திருந்த நேரத்தில் இவர் போயிட்டு அங்கே வந்து கோத்தபய ராஜபக்சேவை சந்திக்கிறாங்க. அதுக்கு நெட்வொர்க் எல்லாமே அந்த தாவூத்தினுடைய நெட்வொர்க் அந்த இது பாகிஸ்தான் அந்த தொடர்பில் வந்து கிடைக்குது. அவர் மூலமாக அன்னைக்கு பிடிபட்ட அந்த ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ராவணாவில் சொல்லியிருப்போம் நம்ம. புலிகள்கிட்டேருந்து பறிமுதல் அதை கிடைச்ச இறுதியாக எடுக்கப்பட்ட அந்த ஆயுதங்கள் இன்னும் பல்வேறு விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ரகசிய குழுக்கள் மூலமாக அந்த ஆயுதங்கள் வந்து விற்கப்பட்டது. அதற்கு கோத்தபயா அதில் வந்து தொடர்பு நிறைய விஷயங்கள் பணப்பரிமாற்றம், பதிலாக அங்கிருந்து அதற்கு போதை பொருட்கள் வந்து கொடுக்கப்பட்டது பல ஆயிரம் கோடிகளுக்கு. இது வந்து கைமாறுந்து இப்படிலாம் இருக்குது. இப்படி பேசப்பட்ட இந்த விஷயத்தில் சலாவுதீன் இந்த நெட்வொர்க்கு இது அப்படியே இருக்குது. எது தாவூத் இப்ராஹிமினுடைய கூட்டாளியாக இருந்துட்டு இந்த இடிஏ நிறுவனத்தை டேக் ஓவர் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறார்ல அந்த நபர் சலாவுதீன், அவருடைய மகன் தான் அமீர் சலாவுதீன். இவங்களுடைய நெட்வொர்க்கெல்லாம் வந்து இந்த விஷயத்தில் இப்படியாக இருக்கிறது. ஆக பாகிஸ்தானோட தொடர்பு, இந்த பக்கம் இலங்கை ஆயுத பரிவர்த்தனையில் மறைமுகமான விளையாட்டு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. பணம் வந்து நிறைய அண்டர் கிரவுண்ட் விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது, இப்படி நிறைய இருக்கிற இந்த கும்பலை வந்து எப்படி விசாரிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்ததாக சலாவுதீனுடைய மகன் அமித் சலாவுதீன் சொன்னார்ல, அவர் வந்து இங்கே சென்னையில் தான் பிரபலமான அந்த அலுவலகம் இடிஏன்றது என்னுடைய பெரிய அலுவலகம், இங்கே தான் இருந்துட்டு இருக்கிறாரு. நான்காவது மாடியில் இருந்துக்கிட்டு இப்போ பெரிய அளவில் வர்த்தகம், இங்கே நிறைய முதலீடு, நிறைய நிலங்கள் வாங்கினது, அரசினுடைய இடங்களை கூட வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய ட்ரஸ்ட்டோட இடங்கள்லாம் அதுக்குள்ளார வந்து எடுத்து அவர் வர்த்தகத்துக்குள்ளே சேர்த்துருக்கிறாரு. அதை கைமாற்றி கைமாற்றி பல இடங்களுக்கு விட்டதுக்கான ஆவணங்கள்லாம் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படியான வகையில் மட்டும் இங்கே இந்த விஷயத்தில் மட்டுமே வந்து ஒரு தௌசண்ட் குரோருக்கு மேலே நிறைய விஷயங்கள் வந்துட்டு கைமாற்றி விட்டதில், இடமாற்றி விட்டதில், அரசு இடங்களையும் இல்லை மற்றபடி ட்ரஸ்ட் இடங்களையும் எடுத்து தான் ரெண்டு மூணு கை மாற்றி அது பிற்பாடு அந்த பட்டா அது இதெல்லாம் மாற்றி இவங்க அதை சேல் பண்ணிவிட்டு இப்படி எல்லாம் இது இந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஹாங்காங்கில் வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அங்கே வந்து கிரீன் கார்டெலாம் வாங்கிட்டா போல். இப்படியாக இருக்கிறது ஒரு பெரிய நிழல் உலகத்தினுடைய தொடர்பு. இந்த இந்த விஷயத்தில் இருக்குல்ல, இங்கே அலுவலகத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த இடிஏ அலுவலகத்தில் இந்த பரிவர்த்தனை, இந்த பண போக்குவரத்து, இந்த விஷயத்தில் இங்கே ஒரு மீவா மீரான் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். மூன்றாவதாக ஒரு மீரான். ஆனால் என்ன விஷயம்னா அதில் கெடுவாய்ப்பாக அவர் வயது மூப்பு காரணமாக இல்லை வேறு காரணமாக என்னன்னு தெரில, சொந்த ஒரு கீழக்கரை பக்கம் போகும்போது அங்கே அவருக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாரு. இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாமே அமித் சலாவுதீனோட நிற்கிது, சலாவுதீனோட நிற்கிது. இந்த இரண்டு நபர்களையும் இங்கே வந்து விசாரிக்கும் பட்சத்தில் பல்வேறு தகவல்கள் வந்து தெரிய வரலாம். தமிழ்நாட்டில் பிரபலமாக இருக்கக்கூடியவர்களுடைய சில பண நடமாட்டம் உள்ளிட்ட விடயங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் ஏன் வந்து விசாரிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு நிறைய தகவல் முதல் கட்டமாக இதில் வந்து இருக்குது. ஏற்கனவே இந்த விஷயமா பேசியிருக்கிறோம். இதுக்கு அடுத்த இன்னும் பல விஷயங்கள் வந்து மூன்றாவதாக இன்னொரு பதிவில் போடலான்னு இருக்கிறேன். ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்ல வரேன்னாக்கா, சில பிரபலங்களுடைய முக்கியமான பண நடமாட்டங்கள் எல்லாம் இவர்கள் பின்னணியில் நடந்திருக்கிறது. இவர்கள் பிடிபட்டால் அல்லது இவர்களை விசாரிக்கும் போது அந்த நிறைய விஷயங்கள் வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இங்கே வந்து முக்கியமான விஷயம். இப்படியான நிழல் உலக தாதாக்களோடு நிழல் உலக கும்பலோடு தொடர்பு இருக்கக்கூடிய இந்த நபர்கள் கண்காணிக்கப்பட வேண்டியவர்களா, விசாரிக்கப்பட வேண்டியவர்களா அப்படின்றத உங்கள் பொறுப்புக்கு விட்டுறேன். அடுத்த கட்ட தகவல் இதில் மேலும் பல விஷயங்கள் வந்து அதிர்ச்சிகரமான தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இருக்கும் பட்சத்தில் உங்களோடு பகிர்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.